அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட திட்டங்களுக்கு தங்கள் ஸ்டிக்கரை ஒட்டிக்கொள்கிறார் மு.க. ஸ்டாலின். தமிழ்நாடு சுடுகாடாய் மாறிக்கொண்டுள்ளது. சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளது. எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, வழிப்பறி, கற்பழிப்பு. தமிழ்நாடு மக்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாக உள்ளது. எதிர்க்கட்சி துணை கொறடாவுமான சு. ரவி பேச்சு.
இந்த சிப்காட் வருவதற்கு முழு காரணம் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். இன்றைக்கு சீர்குலைந்து போச்சு. எங்கு பார்த்தாலும் பாலியல் பலாத்காரம். இன்னைக்கு தமிழ்நாடு சுடுகாடாக மாறிக்கொண்டிருக்கிறது. நீதி அரசர்கள் எல்லாம் விலகுகிறார் என்று சொன்னால் தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. சாமானிய மக்களுக்கு நீதி என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இதையெல்லாம் மக்களாகி நீங்கள் எல்லாம், இருக்கக்கூடிய மக்களாகி நீங்கள் எல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து போச்சு. இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து போச்சு. எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை. சாமானிய மக்கள் எல்லாம் கடைசி நம்பிக்கையாக இருக்கக்கூடிய நீதிமன்றம், இந்த நீதிமன்றம் இன்றைக்கு நீதிமன்றத்தில் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. இன்றைக்கு செந்தில் பாலாஜி புழல் ஜெயிலிருந்து ஜாமீனிலே வந்திருக்கிற ஜாமீன் அமைச்சர் தான் சொல்லலாம், ஜாமீன் அமைச்சர் செந்தில் பாலாஜியுடைய வழக்கில் இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு நீதி அரசர் அந்த ஜாமீன் வழக்கு விசாரணையிலே நான் விசாரணை செய்ய மாட்டேன், அதில் நான் விலகிறேன் என்று விலகிறார். ஒரு மாண்புமிகு நீதியரசர் அந்த விசாரணையிலிருந்து நான் விலகிறேன் என்றார். இன்பநிதி ஸ்டாலின் வந்தவுடனே அவங்க கூட அவங்களுடைய நண்பர்கள் வராங்க. நண்பர்கள் வருகின்ற போது அங்கே அமர்ந்திருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியரை எழுப்பி அதிலே உதயநிதி ஸ்டாலினையும் அவருடைய நண்பரையும் அமர வைத்து இன்றைக்கு ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவரை, ஒரு IAS படித்த அதிகாரியை இன்றைக்கு அலட்சியப்படுத்தியிருக்கிறார்கள். சட்டமன்றத்திலே நடந்த அந்த நிகழ்ச்சியை நேரலை பண்ணியிருந்தாங்கன்னா, டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, இன்றைக்கு மு.க. ஸ்டாலினுடைய வண்டவாளம்லாம் தண்டவாளத்தில் போயிருக்கும். இன்றைக்கு இருட்டடிப்பு செய்திருக்கிறார் மு.க. ஸ்டாலின். மு.க. ஸ்டாலின் பேசுறதை மட்டும்தான் டிவியில போடுறான். நாங்க எதனா கேள்வி கேட்டோமா? போடுறது இல்லை. அது இன்றைக்கு பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து விட்டு ஆட்சிக்கு வந்த மு.க. ஸ்டாலின் 520 தேர்தல் வாக்குறுதியை கொடுத்து இன்றைக்கு 90% வாக்குறுதிகளை நிறைவேற்றல.
ஒரு நிறைவேற்றாத முதலமைச்சர், ஒரு திறமையில்லாத முதலமைச்சர் இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு வந்துட்டார். அவருக்கு வீட்டுக்கு போற காலம் வெகு தூரம் இல்லை, எல்லாம் நம்ம கையில் தான் இருக்குது, உங்க கையில் தான் இருக்கு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய திரைப்படங்களால், தன்னுடைய பாடல்களால், தன்னுடைய வசனங்களால் எல்லாம் வாங்கணும். நான் சொல்றேன், புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய பிறந்த நாள் விழாவில், புரட்சி தலைவர் அம்மானுடைய பிறந்த நாள் விழா.